வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கண் திருஷ்டி. கண் திருஷ்டி காணாமல் போவதை உங்கள் கண்களால் காண விரும்புதல். இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். கண் திருஷ்டி என்பது கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஷயம்தான். கண் திருஷ்டியால் நமக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமோ என்ற சந்தேகம் இருப்பவர்கள் இந்த சோதனையை செய்து பரிசோதித்து பார்த்து கொள்ளுங்கள். கண் திருஷ்டியை கண்டுபிடிக்க ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. அந்த அளவிற்கு சுலபமான பரிகாரமும் கூட. ஏவல் பில்லி சூனியத்தை விட கண் திருஷ்டிக்கு மிகவும் சக்தி அதிகம். செய்வினை கோளாறுகள் இருந்தாலும் அதனை பல பரிகாரங்கள் மூலமாக படிப்படியாக குறைத்துவிட முடியும். கண் திருஷ்டி என்பது அப்படி கிடையாது. சட்டென்று ஆளை தூக்கும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது. கண் திருஷ்டியை உதாசீனப்படுத்தி எக்காரணத்தை கொண்டும் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. உங்களுடைய வீட்டில் தொடர் சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலும், வீட்டில் இருப்பவர்கள் அதிவிரைவாக முன்னேற்றம் அடைந்தாலும், நாம் சந்தோஷமாக இருந்தாலும் ஊர் பார்வையில் இருந்து தப்பிக்கவே முடியாது என்று சொல்லுவார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட அதாவது ஒரு கண் நம்மேல் விழுந்து விட்டால் வாழ்க்கை நிலை குலைந்து போய்விடும். அந்த காலத்தில் நம்பப்பட்டு வந்த இந்த கண் திருஷ்டியானது நவநாகரீகம் என்ற பெயரில் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து மறைந்து வருகிறது. வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு கண் திருஷ்டிதான் காரணம் என்று தெரியாமல் பல பேர் பல வகைகளில் பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டு வீண் விரயங்களை செய்து வருகிறார்கள். காரணம், முன்னோர்கள் சொல்வதை கேட்பது கிடையாது. அந்த காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை தினம் என்றாலே வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு சுற்றி போடும் பழக்கம் இருக்கும். பாட்டிமார்கள் தவறாமல் தங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு சுற்றி போடுவார்கள். இயன்றளவும் ஞாயிற்றுக்கிழமையையும் அமாவாசை தினத்தையும் சுற்றி போடும் பழக்கம் நம் நிறைய பேர் வீடுகளில் உள்ளது. முடிந்தவரை உங்களுடைய வீட்டிலும் உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் உங்களால் முடிந்தால் திருஷ்டி கழியுங்கள். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு படிகாரக்கல்லை கையில் வைத்துக்கொண்டு உங்கள் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரையும் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு அமர வைத்துவிட்டு அவர்களது தலையை மூன்று முறை இடப்பக்கம் மூன்று முறை வலப்பக்கம் மூன்று முறை மேலிருந்து கீழாக இப்படியாக மூன்று முறை சுற்ற வேண்டும். திருஷ்டி சுற்றும் போது கண் திருஷ்டி விநாயகரை மனதார நினைத்து கொண்டு வீட்டில் இருக்கும் திருஷ்டி அனைத்தும் ஓடிப்போய்விட வேண்டுமென்று வேண்டிக் கொள்ளுங்கள். திருஷ்டி சுற்றுவதற்கு முன்பாக வீட்டு வாசலில் கொஞ்சமாக கொட்டாங்குச்சியை வைத்து நெருப்பை மூட்டி விடுங்கள். எரிந்து கொண்டிருக்கும் அந்த கொட்டாங்குச்சியில் திருஷ்டி கழித்த உங்கள் கையில் இருக்கும் படிகாரக்கல்லை போட்டு விடுங்கள். உங்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் மேல் திருஷ்டி இருந்தால் அந்த பரிகாரங்கள் ஒரு உருவ பொம்மை போல உருகுவதை உங்கள் கண்களாலேயே பார்க்கலாம். இது நிசமான ஒன்று. நம்பிக்கை உள்ளவர்கள் சோதித்து பாருங்கள். உங்களை பிடித்தது அனைத்தும் அந்த பரிகார ரூபத்தில் உருகி கரைந்து போய்விடும். கண் திருஷ்டி காணாமல் போவதற்கு இது ஒரு சுலபமான பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட சுலபமாக தீர்த்து வைக்கும் இந்த பரிகாரத்தை வாரம் ஒரு முறை நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றலாம் என்ற கருத்தை முன்வைத்து இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.